அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 500 கன அடியாக உள்ளது. கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் முருகன் இணைப்பில் இருக்கிறார். முருகன், எவ்வளவு நீர் வரத்து இருக்கிறது, அணையில் எவ்வளவு நீர் இருப்பு உள்ளது, விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். சாத்தனூர் அணையிலிருந்து திறந்துவிடப்படும் உபரி நீர் அளவு கணிசமாக குறைக்கப்பட்டு 500 கன அடியாக வெளியேற்றப்பட்டு வருகிறது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் மற்றும் தென்பெண்ணை ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளில் சில தினங்களுக்கு முன்னர் பெய்த மழையால் தென்பெண்ணை ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்து இருந்த நிலையில் தற்போது கணிசமாக நீர்வரத்து குறைந்து, அதாவது சாத்தனூர் அணைக்கு வினாடிக்கு 500 கன அடியாக நீர்வரத்துள்ளது. மேலும் அணையின் முழு கொள்ளளவான 119 அடியில் தற்போது நீர்மட்டமானது 115.95 அடியாக உள்ளது. அணையின் பாதுகாப்பு கருதி அணைக்கு வருகின்ற 500 கன அடி நீரை அப்படியே வெளியேற்றப்பட்டு வருகிறது. மேலும் துறை சார்ந்த அதிகாரிகளால் அணையை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். இதன் மூலம் அணைக்கு நீர்வரத்து அதிகமானால் வெளியேற்றப்படும் உபரி நீரின் அளவை அதிகரிக்கக்கூடும் என்பதனால் பொதுமக்களை எச்சரிக்கையுடன் இருக்க தொடர்ந்து அறிவுறுத்தப்பட்டு வருகின்றனர். பத்மநாபன்.
சாத்தனூர் அணை நிலவரம் குறித்தான முழுமையான விவரங்களுக்கு நன்றி. விளம்பர இடைவேளைக்கு பிறகு மேலும் பல்வேறு